இலங்கையில் முட்டை நுகர்வு அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதாவது கடந்த சில மாதங்களில் முட்டையின் நாளாந்த நுகர்வு எழுபது லட்சமாகவும் பின்னர் எண்பது லட்சத்தையும் கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முட்டையின் நாளாந்த நுகர்வு பத்து லட்சத்தால் அதிகரித்துள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு முட்டை நுகர்வு அதிகரிப்பிற்கான காரணமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உட்பட ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கை கையளிக்க முடியாது மற்றும் பராமரிக்க முடியாது என அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆரம்ப ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்தனர். முதற்கட்ட ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றவாளிகளை விடுதலை செய்யுமாறு உத்தரவிட்டார். புதிய ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்டதாகவும் அதன் பிரகாரம் பழைய சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட பணிப்பாளர் புதிய குற்றப்பத்திரிகையில் கையொப்பமிடுவது சட்டத்திற்கு முரணானது எனவும் உயர்நீதிமன்ற ஒம்புட்ஸ்மேன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த குற்றப்பத்திரிகையின் செல்லுபடியாகும் தன்மை சட்டத்தின் பார்வையில் சவால் செய்யப்பட்டுள்ளதால் குற்றப்பத்திரிகையை பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்க மறுப்பதாக நீதிபதி குறிப்பிட்டார். இதன்படி பிரதிவாதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என உயர்நீதிமன்ற நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தார். மதுக்கடையில் ஒருவர் இறந்து கிடந்த நிலையில் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. பிபில போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் போக்ககமடித்த ஹாலிஎல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவராவார். உயிரிழந்தவர் மதுபான கடையொன்றை நடத்தி வருவதாகவும் ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் குறித்த ஊழியர் இரும்பு கம்பியால் தாக்கி கொலையை செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மருதங்கேணி பகுதியில் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட நபரை எதிர்வரும் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவானது கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீதவான் நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட மருதங்கேணி போலீஸ் பிரிவில் கஞ்சா உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் நபரொருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து குறித்த நபரை கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் வெளிநாட்டிலிருந்து அண்மையில் தனது நாடு திரும்பிய இளைஞர் இன்று அதிகாலை விபரீத முடிவால் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞர் வீட்டில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ள நிலையில் இளைஞனின் மரணத்திற்கான காரணம் வெளியாகவில்லை. சம்பவத்தில் திருகோணமலை நகரப்பகுதியைச் சேர்ந்த ரீகன் ரேனிஷான் என்ற இருபது வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் தொழில் நிமித்தம் கட்டார் நாட்டிற்கு சென்று தொழில் புரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் இளைஞர் அண்மையில் விடுமுறையில் ஊர் திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சடலம் உடல் கூற்று சோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.